குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
கோயிலுக்கு போய் கை காலெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி நேராக சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை தரிசனம் பண்ணணும். செய்யக்கூடாதது என்னென்னா, அந்த விபூதியை வாங்கி கீழே கொட்டுறதுங்க, கோயிலில் வந்து சத்தம் போட்டு பேசுறது. மனசு வந்து அந்த இடத்துல செட் ஆகணும், மனசு அந்த இடத்துல லயக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கோயிலில் பலம், அந்த கோயிலுக்கு போன ஒரு பெரிய திருநாகேஸ்வரம் போகிறோம், விளக்கேற்றினோன்னா நல்லது. அது மாதிரி திருப்பாம்புரம் நமக்கு ராகுகேது பரிகாரம், திருக்காளஹஸ்தி ரொம்ப அவங்களுக்கு எப்போவுமே அந்த கனவுல வந்து சர்ப்பம் வந்துகிட்டே இருந்தது. நான் சொன்னேன், நீங்கள் ஒரே ஒரு முறை காளஹஸ்தி போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியும்னு சொன்னேன். அவங்க காளஹஸ்தி போயிட்டு வந்தாங்க. அடுத்த நாள்லேருந்து சொல்கிறாங்க, நீங்கள் இங்கேருந்து ஏறி கல் முள்ளும் காலுக்கு மத்தேன்னு அவ்வளோ தூரம் நடந்து போவாங்க. அந்த சாமியை ஒரு செகண்டு தான் பார்ப்பாங்க. ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்தோன்னா அவங்க முகம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடுத்த வருஷம் வரைக்கும் அது தாங்கும். அடுத்தது பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் முருகர் குமரன் வடிவில் நீங்கள் பார்ப்பீங்க, ஆண்டி கோலத்தில் பார்ப்பீங்க, கல்யாண கோலத்தில் பார்ப்பீங்க, அப்பருக்கு ஒரு சுப்பனாக இருந்து பதில் சொல்கிறத நீங்கள் பார்ப்பீங்க, சூரனை வதம் பண்ணக்கூடிய முகத்தை பார்ப்பீங்க, பக்தருக்கு இந்த நூற்றி எட்டு தீபம் அடுக்கு தீபம் பார்த்துருப்பீங்க. இந்த அடுக்கு தீபம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து நம்மளுக்குள்ளே நிகழும். நட்சத்திர தீபம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த அற்புதமான தீபம். ஃபஸ்ட்டு நம்ம வந்து கோயிலுக்கு போகிறோம்ல, கோயிலுக்கு போனோடனே முந்தையெல்லாம் கை காலெல்லாம் சுத்தமாக கழுவிண்டு கோயிலுக்கு போகிற வழக்கங்கள் இருக்குது. இப்போ அப்படி இல்லை. ஃபஸ்ட்டு நம்ம நேராக குடு குடு குடுன்னு கோயிலுக்கு போவோம், முன்னாடி மூலஸ்தானத்துலேருந்து கும்பிட்டு வந்துடுறோம். அப்படி கிடையாமல் கோயிலுக்கு போய் கை காலெல்லாம் சுத்தம் பண்ணி கழுவி நேராக சுவாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி பிள்ளையாரை தரிசனம் பண்ணணும். பிள்ளையாரை கும்பிட்டுட்டு நேராக கோயில் சுற்றி வரணும். அதுக்கப்புறம் மூலவரை போய் பார்த்துட்டு இந்த மூலவர்கிட்ட வேண்டுதலை நிறைவேற்றி அர்ச்சனை தட்டம் கொண்டு போய் அர்ச்சனை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பரிவார தேவதைன்னு சொல்லக்கூடிய எல்லா தெய்வங்களையும் கும்பிட்டு அதுக்கப்புறம் நவக்கிரகத்தை கும்பிட்டு ஆஞ்சநேயரை கும்பிட்டு உட்காந்து தியானம் பண்ணி கொஞ்ச நேரம் நமஸ்காரம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் அந்த கோயிலை விட்டு நம்ம வந்து வெளியில் வரணும். இதுதான் கோயிலில் பண்ணக்கூடியது. செய்யக்கூடாதது என்னென்னா, அந்த விபூதியை வாங்கி கீழே கொட்டுறதுங்க. அதே மாதிரி பிரசாதத்தை சாப்பிட்டு கீழே கொட்டிடுவாங்க. கோயிலில் வந்து சத்தம் போட்டு பேசுகிறது, அதே மாதிரி குடும்பத்தை பற்றி பேசுகிறது, அதே மாதிரி நம்ம வந்து எதையாவது ஒரு விஷயத்தை வந்து பேசிகிட்டே இருக்கிறது, இதெல்லாம் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் இந்த கோயிலில் பண்ணக்கூடாத சில விஷயங்களாக இருக்கும். பொதுவாகவே பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் ஒரு மனசு வந்து அங்கே லயக்கணும். ஒரு பையன் வந்து சினிமாவுக்கு போகலான்னு சொன்னானாம். இன்னொரு பையன் சொன்னால், இல்லைடா நான் கோயிலில் போகிறேன்னு சொன்னானாம். கோயிலில் இன்றைக்கி அபிஷேகம் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு. இவன் வந்து சினிமாவுக்கு போனவன் என்ன பண்ணான்னா, கோயிலில் நேரத்துக்கு என்ன இருக்கும், பஞ்சாமிர்த அபிஷேகம் முடிஞ்சிருக்கும், அடுத்தது பால் அபிஷேகம் முடிஞ்சிருக்கும், அடுத்தது தயிர் அபிஷேகம் முடிஞ்சிருக்கும், இளநீ அபிஷேகம் முடிஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மனசு ஃபுல்லாக அந்த கோயிலே இருந்துதான். இந்த கோயிலுக்கு போன நபர், ஆஹா இந்நேரத்துக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங் பேர் போட்டிருப்பாங்க, இந்த படத்தோடைய பேர் போட்டிருப்பாங்க, ஹீரோவோடைய என்ட்ரோ இன்ட்ரோ வந்து ஆயிருப்பார், இந்த ஃபஸ்ட்டு ஃபைட்டு முடிஞ்சிருக்கும், முதல் பாட்டு முடிஞ்சிருக்கும், ஆ இன்டர்வல் விட்டுருப்பாங்க அப்படின்னு கோயிலில் உட்காந்து நிறையா யோசிச்சுட்டு இருந்தாராம். அப்போது இப்போ சொல்லுங்கள், யாருக்கு வந்து பலன் ஜாஸ்தியாக கிடைக்கும்னு? சினிமா தேட்டரில் உட்காந்தவரா கோயிலில் உட்காந்தவரான்னு கேட்டால், இவர் கோயிலுக்கு போன பலன் கிடச்சிது, ஆனால் சுவாமியை தரிச பலன் கிடைக்கல. இவருக்கு கோயிலுக்கு போன பலன் கிடைக்கல, ஆனால் உட்காந்த இடத்துல சாமியை நினச்ச பலன்கள் அவருக்கு கிடச்சிது. அதனால் மனசு வந்து அந்த இடத்துல செட் ஆகணும், மனசு அந்த இடத்துல லயக்கணும். அப்படி இருந்தால் தான் அந்த கோயிலில் பலம், அந்த கோயிலுக்கு போன ஒரு பெரிய ஒரு இது வந்து நமக்கு கிடைக்கும். அதாவது இது வந்து ஒரு நம்பிக்கையை சார்ந்த ஒரு விஷயமாக நம்ம வந்து கொண்டு வரணும். இப்போ திருநள்ளாறு போகிறோம், சனீஸ்வரர் கோயில். அப்போ சனீஸ்வரருக்கு வந்து திருநள்ளாறு போயிட்டு வந்தோம்னா சனி பகவானுடைய அந்த ஆதிக்கம், அதனுடைய அந்த தாக்கம் வந்து குறையிறது அப்படின்னு நம்ம சொல்லுவோம். திருச்செந்தூர் போயிட்டு வர முருகப்பெருமானுடைய பூர்ணமான அனுகிரகம் கிடைக்கிறது, நமக்கு எல்லா விதமான தோஷங்களும் நிவர்த்தி ஆகுது. காசிக்கு போகிறோம், பித்ரு தோஷம் நிவர்த்தியாக. ராமேஸ்வரம் போகிறோம், பித்ருசாபம் பித்ரு தோஷங்கள் நிவர்த்தி ஆயிடுறது. இப்படி ஒவ்வொரு இடத்திற்கு ஒவ்வொரு பரிகாரமும் ஒவ்வொரு முறைகளும். திருநாகேஸ்வரம் போகிறோம், விளக்கேற்றினோன்னா நல்லது. அது மாதிரி திருப்பாம்புரம் நமக்கு ராகுகேது பரிகாரம், திருக்காளஹஸ்தி ராகுகேது பரிகாரம், திருவண்ணாமலை கிரிவலம் சுற்றி வரோம், நம்மளுடைய மன சாந்தி ஆகுது, நம்மளுடைய தடைகள் போகிறது. இப்போ வந்து இந்த பரிகாரம் நம்பிக்கையை கொண்டு செய்யக்கூடிய ஒரு முறைகள் அந்த காலத்திலிருந்து இந்த பரிகார முறைகளை செய்து கொண்டு இருக்காங்க. கடல், ஆற்றங்கரை, கிணறு, அதே மாதிரி பார்த்திங்கன்னா மலை கோயில், இந்த மாதிரி கோயில்களில் பரிகாரம் பண்ணக்கூடிய வழக்கங்கள் அப்படின்னு அந்த காலத்திலிருந்தே வச்சுருக்காங்க. இப்படி பரிகார ஸ்தலம்னு சொல்லுவாங்க. இதை பரிகாரங்கள் பண்ணக்கூடிய ஸ்தலமாக அந்த ஸ்தலத்தில் போய் நீங்கள் பரிகாரம் பண்ணும்போது கண்டிப்பாக நமக்கு அந்த அதுலேருந்து ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது என் அனுபவத்திலேயே நிறையா பேருக்கு கிடச்சிருக்கு. ஒரு ஒருத்தங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ரொம்ப அவங்களுக்கு எப்போவுமே அந்த கனவுல வந்து சர்ப்பம் வந்துகிட்டே இருந்தது. நான் சொன்னேன், நீங்கள் ஒரே ஒரு முறை காளஹஸ்தி போயிட்டு வாங்க, நிச்சயம் உங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் தெரியும்னு சொன்னேன். அவங்க காளஹஸ்தி போயிட்டு வந்தாங்க. அடுத்த நாள்லேருந்து சொல்கிறாங்க, எனக்கு சார் அந்த கனவுல வந்து பாம்பு வரதே நின்று போயிடுச்சு சார், என்னன்னே தெரியல. ஸோ அவர்களுக்கு அந்த பரிகார ஸ்தலம் மிகப்பெரிய வேலை செஞ்சுருக்கு, அவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றம் கிடச்சிருக்கு. இது அனுபவபூர்வமாக நடக்கக்கூடிய விஷயம். நேற்று வந்து ஒருத்தவங்க ஹைதராபாத்லேருந்து வந்திருந்தாங்கம்மா. பொண்ணுக்கு வந்து கல்யாணம் பண்ண, பொண்ணு வந்து அமெரிக்காவில் வேலை செஞ்சிட்ருக்காங்க. இப்போது வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அவங்களுக்கு ஒரு பிராயஸ்தம் எழுதி கொடுக்குறேன். யார் வந்து பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா அம்மா அப்பா பண்ணலாம். ஒரு பொதுவாகவே நான் சொல்கிறது, நீங்கள் ஒரு வேளை உங்கள் பொண்ணு வந்து வெளிநாட்டில் படிக்கிறாங்க, பையன் வெளிநாட்டில் படிக்கிறாங்க, வெளிநாட்டில் வேலை செய்கிறாங்கன்னா யார் ஜாதகம் பார்க்க வராங்களோ அவங்களுக்கு வந்து பரிகாரம் பண்ணுறதுக்குண்டான உரிமையை கடவுள் வந்து கொடுத்துட்றாரு. அதனால் நிச்சயமாக அவர்கள் பரிகாரம் செய்கிறதுக்கு உரிய நபராக மாறுறாங்க. இன்னொன்று என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பரிகாரமோ அர்ச்சனையோ பார்த்திங்கன்னா இன்னொருத்தர் நல்லா இருக்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறது. அந்த நபர் இருந்தாலும் இல்லாட்டியும் அந்த நபருக்காக நீங்கள் வேண்டுதல் பண்ணுறீங்க. ஒரு நல்லது நினைக்கக்கூடிய விஷயம் கண்டிப்பாக போகுமா போகாதான்னு நிச்சயமாக போகும். ரத்த சம்பந்தமாக இருக்கிறவங்க பண்ணால் இன்னும் ரொம்ப பலமாக கூடி அவங்களுக்கு சரியாகும். இன்னொன்று, நம்ம கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி வரைக்கும் பார்த்துட்டிங்க அப்படின்னு சொன்னால் அம்மா அப்பா தான் பூஜையில் உட்காரணும்.
எப்போ கல்யாணத்து கல் கல்யாணம் கழிச்சதுக்கப்புறம் தான் ரெண்டு பேரும் தம்பதியாக வந்து பூஜையில் உட்கார்றதுக்கு உண்டான அந்த உரிமை வந்து நமக்கு கிடைக்கிது. அதனால் அம்மா அப்பா நமக்காக பண்ணிட்டாங்க அப்படின்னு சொன்னால் அதில் பூர்ணத்துவமான பலன்கள் நிச்சயமாக நமக்கு கிடைக்குங்கிறதுல உண்மைதான். அவர் வந்து செவ்வாய்க்கு அதிபதி, குருவுக்கு அதிபதி. இந்த செவ்வாய் உடல் ஆரோக்கியம், ரெண்டாவது பார்த்திங்கன்னா எந்த காரியத்தையும் வெற்றி கொடுத்துருவாருங்க. நீங்கள் முருகருக்கு மாலை போட்டவங்களை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். மாலை போட்டு ஒரு ஆறு படை வீடுக்கு போகிறவங்க, அதேமாதிரி மாலை போட்டவங்களுக்கு முகத்தில் ஒரு பெரிய தேஜஸ் வந்து அவங்களுக்கு தெரியும். பாத யாத்திரை போகும்போது அப்படியே ரொம்ப டல்லாக அப்படியே சோர்ந்து போயிருப்பாங்க. முருகனை பார்த்துட்டு கீழே இறங்கி வருவாங்க. இறங்கி வந்தோன்னே அவங்களுக்கு எங்கே கை கால் வலி போச்சு, எப்படி போச்சுன்னே தெரியாது. நீங்கள் சபரிமலைக்கு போகிறவங்களுக்கு கூட அப்படி சொல்லலாம். நீங்கள் இங்கேருந்து ஏறி கல் முள்ளும் காலுக்கு மத்தேன்னு அவ்வளோ தூரம் நடந்து போவாங்க. அந்த சாமியை ஒரு செகண்டு தான் பார்ப்பாங்க. ஒரு செகண்ட் பார்த்துட்டு வந்தோன்னே அவங்க முகம் பார்த்துட்டிங்கன்னா ஒரு அடுத்த வருஷம் வரைக்கும் அது தாங்கும். அது மாதம் மாதம் அல்லது எங்கெல்லாம் யாரெல்லாம் பார்க்குறாங்களோ அவங்கள அத்தனை பேருக்கும் அவங்க வருஷம் பூரா அதை பற்றி சொல்லிகிட்டே இருப்பாங்க. இந்த முருகப்பெருமான் வந்து செவ்வாய்க்கு அதிபதி. அவர் வந்து அழகுன்ற சொல்லுக்கு முருகா அப்படின்னு இந்த பாடலே நமக்கு கேள்விப்பட்டோம். அழகுனா முருகன் தான். அதே போன்று அந்த முருகனை நினச்சாலே நம்ம முகம் தேஜஸ் தான் மாறிடும். அதாவது குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய கடவுள்களில் பார்த்துட்டே அப்படின்னா சிவபெருமான் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா சிவன் வந்து நீங்கள் பார்வதி பரமேஸ்வரோட பார்க்குறது அல்லது நீங்கள் லிங்க வடிவமாக பார்ப்பீங்க. பிள்ளையார் அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா பிள்ளையார் யானை முகத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு முகமாக எடுத்திருப்பீங்க. இப்போ ரெண்டு தெய்வங்கள் வந்து குழந்தையிலேருந்து இருக்கிறத நம்ம பார்க்க முடியும். ஒன்று வந்து கிருஷ்ணர். கிருஷ்ணர் வந்து ஆலையில் கிருஷ்ணர்னு ஒரு சின்ன குழந்தை வடிவமாக இருக்கக்கூடிய கிருஷ்ணரும், அதுக்கப்புறம் புல்லாங்குழலோட இருக்கக்கூடிய கிருஷ்ணரும் ராதே கிருஷ்ணராக நீங்கள் பார்ப்பீங்க, மகாவிஷ்ணுவாக நீங்கள் பார்ப்பீங்க. அது வந்து கிருஷ்ணரை நீங்கள் சொல்லலாம். கிருஷ்ணரும் பார்த்துட்டேன்னா ஆபரண பிரியர், அலங்கார பிரியர்னு சொல்லுவாங்க. அடுத்தது முருகர். இந்த முருகரும் பார்த்துட்டேன்னா சின்ன குழந்தையாக இருக்கக்கூடிய ஆறு முகமாக நீங்கள் பார்ப்பீங்க. அடுத்தது பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் முருகர் குமரன் வடிவில் நீங்கள் பார்ப்பீங்க, ஆண்டி கோலத்தில் பார்ப்பீங்க, கல்யாண கோலத்தில் பார்ப்பீங்க, அப்பருக்கு ஒரு சுப்பனாக இருந்து பதில் சொல்கிறத நீங்கள் பார்ப்பீங்க, சூரனை வதம் பண்ணக்கூடிய முகத்தை பார்ப்பீங்க, பக்தருக்கு அனுகிரகம் பண்ணக்கூடிய முகத்தை பார்ப்பீங்க, கும்பிடக்கூடியவங்களை கையெடுத்து கும்பிடக்கூடிய முருகனாகவும் நீங்கள் பார்ப்பீங்க. அப்போ இந்த முருகரும் குழந்தையிலேருந்து வரக்கூடிய முருகர். அப்போது ஒரு மனிதன் தன்னுடைய நிலையிலிருந்து வேண்டும் போது அந்த நிலைக்குண்டான அனுகிரகத்தை செய்யக்கூடிய தெய்வமாக அவர் மாறுறார். அதனால்தான் அழகான முகமாக நமக்கு மாறிடுறது. நீங்கள் கோயிலில் தீபாராதனை பார்க்கும்போது ஒரு பெரிய ஒரு பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். என்னென்னா ஜோதி வடிவானவர் தான் இறைவன். அதில் குறிப்பாக நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா இந்த நூற்றி எட்டு தீபம், அடுக்கு தீபம் பார்த்துருப்பீங்க. இந்த அடுக்கு தீபம் பார்க்கும்போது மனசுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் வந்து நம்மளுக்குள்ளே நிகழும். நான் வந்து ஜெயிப்பனா அப்படின்னு கேள்வி கேட்குறவங்களுக்கெல்லாம் இந்த தீபத்தை பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். ஒரு வாழ்க்கையில் ஒரு உயர்வுங்கிறது இருக்குது. நட்சத்திர தீபம்னு சொல்லுவாங்க. அந்த நட்சத்திர தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த அற்புதமான தீபம்.
சப்த தீபம்னு ஏழு தீபம் இருக்கிறத பார்க்க முடியும். அது வந்து பார்த்திங்கன்னா நவக்கிரக தோஷத்தை நீக்கிறோம். பஞ்ச தீபம்னு சொல்லுவாங்க. இந்த பஞ்ச தீபம் பார்க்குறது பார்த்துட்டீங்கன்னா பரமேஸ்வருடைய அனுகிரகம் நமக்கு கிடைக்கும். சதுர்தீபம்னு நாலு தீபம் பார்க்குறத நமக்கு வந்து இறைவனுடைய அனுகிரகம் கிடைக்கிறதுக்கு ரொம்பவுமே சிறப்பாக இருக்கும். திரிதீபம்னு சொல்லுவாங்க, மூன்று தீபம் அம்பாளுடைய அனுகிரகம் கிடைக்கும். அதே மாதிரி இரண்டு தீபம் மகாவிஷ்ணுவுடைய அனுகிரகத்தை கொடுக்கும். ஏக தீபம்ங்கிறது நமக்கு வந்து காயத்ரி தீபம்னு பேர், சுபத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான தீபம். கற்பூரக்கலை தீபம்ங்கிறது இறைவனுடைய ஒரு பெரிய அனுகிரகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான தீபம். கடைசியில் பார்த்துட்டிங்கன்னா தட்டத்தில் கற்பூர தீபம் கொண்டு வந்து அதை நம்ம வந்து வேண்டிப்போம். அதுதான் பிரதானமான தீபம்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த பூர்ண கும்பத்தினால தீபம் காமிப்பாங்க. அது ஒரு மனிதனுடைய வேலை தொழிலுக்கெல்லாம் ரொம்பவுமே சிறப்பு. யானை கஜ தீபம்னு சொல்லுவாள், குருவுடைய அனுகிரகம். மயில் அன்னப்பறவை தீபம், மயில் அல்லது அன்னப்பறவை தீபம் வந்து பார்த்திங்கன்னா நடக்காத விஷயங்கள் வாழ்க்கையில் நல்லா முன்னேறணும், நல்லது கெட்டதை பிரித்து பார்க்குறதுக்கு ஒரு பெரிய மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு தீபத்துக்கும் ஒரு பலன்கள் உண்டு. கொடிமரத்தில் ஏற்றுவாங்க தீபம். அதை நான் பார்த்துட்டேன் அப்படின்னு சொன்னால் வெளிநாடு யோகங்கள் எதிர்பார்த்தவங்க, வாழ்க்கையில் பதவி எதிர்பார்த்தவங்களுக்கு கண்டிப்பாக உயர்வுகள் தரும். கோயிலை சுற்றி தீபம் ஏற்றுவாங்க, லட்ச தீபம், சகஸ்ர தீபம், கோடி தீபம்னு ஏற்றுவாங்க. அந்த மாதிரி தீபம் ஏற்றும் போது நம்ம வீட்டில் விசேஷங்களும் கிரகப்பிரவேசம் போன்ற நல்ல காரியங்கள் இருந்தோம். நில தீபம்னு சொல்லுவாங்க. இந்த நிலைக்கு தீபம் ஏற்றும் போது லக்ஷ்மி கடாட்சம் கூடி வரக்கூடியதாக. சுவாமிக்கு பின்னாடி கண்ணாடி தீபம், அந்த கண்ணாடி தீபம் ஏற்றுறத நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் எல்லா இடங்கள்லேருந்தும் எனக்கு ஒரு பெரிய முன்னேற்றங்கள் கிடைக்கும். கோயிலில் க கரெக்டாக அந்த சாமி பக்கத்தில் ஒரு செயின் தொங்க போட்டு ஒரு விளக்கு இருக்கும். அந்த விளக்குக்கு எண்ணெய் ஊற்றி தீபம் ஏற்றுறாங்க, அல்ல அதை தூண்டி விட்றாங்க. அந்த தரிசனத்தை நம்ம பார்க்குறோம் அப்படின்னு சொன்னால் இறைவனுடைய கடாட்சம் உங்கள் கூடவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு அர்த்தம். இதெல்லாம் அந்த தீபத்தை ஏற்றுறதுக்கு உண்டான பலன்கள். இப்போ நான் சொன்ன அத்தனை விஷயங்களும் நம்ம கோயிலில் இருந்து பார்த்தவங்க, இதை அனுபவித்தவங்க, இதில் சார் உண்மையாகவே எனக்கு ஒரு பெரிய இது கிடச்சிதுன்னு சொல்கிறவங்க, நான் கோயிலுக்கு போகும்போதெல்லாம் சார் நீங்கள் சொன்ன மாதிரியே எனக்கு லைஃப்பில் நடந்தது, இதெல்லாம் பார்த்து அவங்க லைஃப்பில் அனுபவித்த ஒரு செய்தியை வந்து நான் சொன்னேன். ப்ராக்டிக்கலாக இது இருக்கும். நீங்கள் வந்து இதை செய்து பாருங்கள், இந்த தரிசனத்தை பார்த்து பாருங்கள், லைஃப்பில் ஒரு பெரிய மாற்றம். வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகரா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் Mahesh Iyer.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.